Welcome to my channel DBR friends. எல்லாம் எப்படி நல்லா இருக்கிறீங்களா? இப்போ ஒரு கிளிப்பிங்கு, இப்போ முக்கியமான ஒரு சம்பவம் நடக்க போகுது. அது என்னன்னு தெரியல. நாங்கள் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வீட்டுக்கு வந்துன்னு இருக்கோம். வர பார்த்து தூத்துக்குடி டு மதுரை, இது நடுவில் எந்த ஏரியான்னு தெரியல. வர பார்த்து ஏதோ ஒரு பிரச்சனை போகுது. ஹோட்டல்லையா இல்லை ரூமாண்டியான்னு தெரில. திடீர்னு ஒரு 10 இல்லை பெண்கள் வந்து திடீர்னு குறுக்கில் வந்துட்டாங்க. இந்தமாரி எதுக்கு வந்தாங்கன்னு தெரியல. நாங்கள் வேறு மாதிரி நினச்சோம். அந்த ராஜஸ்தான் நடக்கும்ல, திடீர்னு வழிப்பறி குறுக்கில் வருவாங்களா, அந்தமாரி நினச்சிக்கணும். கடைசியில் பார்த்தா அது வேறு ஏதோ பிரச்சனை போகுது. அது என்னன்னு தெரில. யாருக்குன்னா இது தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் காலைல 5 மணிக்கெலாம் பாண்டிச்சேரியில் இருக்கணும். 350 கிலோமீட்டர் கிட்டே இருக்குது. அதனால் நாங்கள் என்னன்னு தெரியல. அதை கொஞ்சம் யாருன்னு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். நீங்களே பாருங்கள், அது என்னன்னு தெரில. நீங்களே கொஞ்சம் நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கள் அது என்ன பிரச்சனைன்னு. நாங்கள் பிரேக் அடிச்சு நிறுத்திட்டோம். நீங்களே பாருங்கள். சரி, ரோடை கிராஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தாக்கா கையை கோத்துன்னு நிற்கிறாங்க. பகல்லே ஆக்சிடென்ட் நிறையா நடக்கும். அதாவது நைட்டில் வர இதுமாரி பைபாஸுங்க இது. இதில் 80-90 கிலோமீட்டர் வேகம் தான் எல்லா வண்டியும் வரும். எல்லா வெஹிக்கிளும் அப்படி தான் வரும். இதுமாரி திடீர்னு ஏன் வராங்கன்னு தெரில. உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் நிறுத்தி கேட்கறதுக்கும் எங்களுக்கும் டைம் இல்லை. அதான் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். இது எதை என்ன நடந்ததுன்னு தெரில எங்களுக்கு.
கூகுள் மேப் வச்சுன்னு வரியா? கூகுள் மேப் வச்சுன்னு வரியா? கூகுள் மேப் வச்சுன்னு வரியா? எத்தனை கிலோமீட்டர்? மதுரை. மதுரை.